பெரிய Kovilankulam இந்த கிராமத்தை சேர்ந்த நான் உயிரினும் மேலாக நேசிக்கும் எனது mukkulathor சொந்த பந்தங்களே, இந்த அளவுக்கு நான் எதிர்பார்க்கல. ஏதோ திருமணத்துக்கு ஃபங்க்ஷன் வீட்டுக்கெல்லாம் போகிறோம். யதார்த்தமாக தான், அதாவது யதார்த்தமாக sankarankovil இன்னைக்கு ஒரு ஃபங்க்ஷன் வீடு, அப்புறம் கடையநல்லூர்ல ஒரு ஃபங்க்ஷன் வீடு, இது கண்டிப்பான முறையில் இன்னைக்கு கலந்துக்கிடணும் அப்படின்னு சொல்லி தான் இன்னைக்கு வந்தோம். கடுமையான நெருக்கடியான சூழ்நிலைகள் வந்து தற்போது இருக்குன்னு உங்க எல்லாத்துக்குமே தெரியும். தொடர்ந்து ஒரு 2 மாதத்திற்கு எங்கேயும் நீங்கள் வெளியே போகக்கூடாது, வீட்டில் இருந்துக்கோங்க, கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கணும்னு சொல்லி நிறைய ஃபோன் கால்ஸ் நம்ம சமுதாயத்திலேருந்து எண்ணற்ற முக்கியஸ்தர்கள் எல்லாரும் ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அதுபோக காவல்துறையும் ஒரு சில அசாதாரண சூழ்நிலை இப்போ இருக்குது, அதனால esakki raja நீங்கள் எங்கேயும் வெளியே போகக்கூடாது, நீங்கள் வீட்டில் இருந்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் என் மக்களை சந்திக்க போகிறதுக்கு எந்த இடையூறு வந்தாலும், அது எவ்வளோ பெரிய ஒரு ஆபத்தாக இருந்தாலும் என் மக்களுடைய பாசத்துக்கு அது கால் தூசிக்கு பெறாதுங்கிறது. திருச்செந்தூர்ல இருந்து உடன்குடி, திருச்செந்தூர் இப்படி எல்லா ஊருக்கும் போயிட்டு வழிநெடுக அனைத்து கிராமங்களுக்கும் போயிட்டு வந்தேன். வர்ற இடத்துலலாம் நம்ம மக்கள் நம்ம மீது செலுத்தின அன்பை பார்க்கும் பொழுது நம்ம உண்மையா இருந்ததுக்கு, நம்ம கஷ்டப்பட்டதுக்கு ஒரு பலன் கிடைச்சிருக்குப்பா அப்படின்னு நான் நினைக்கிறேன். எல்லாரும் இந்த சமுதாயத்தை வந்து அதாவது அதிகமாக நீண்ட தூரம் நம்ப மாட்டாங்க. அதாவது இந்த சமுதாயத்தை வந்து நம்பி கெட்டவங்க யாரும் கிடையாது, நம்பாம கெட்டவங்க தான் அதிகம் இருக்காங்க. ஒரு தேர்தல் வரும் பொழுதோ ஒரு சில முக்கியமான காலகட்டங்கள் வரும்போது இந்த சமுதாயம் நம்மளை கைவிட்டுருமோ அப்படின்னு நினைச்சு பயந்து போய் தான் ஒரு சில பேர் தப்பான முடிவு எடுத்துடுறாங்க. இந்த சமுதாயத்தோட பாசத்தை அவங்க புரிஞ்சுக்கிறது அப்படின்னு தான் அர்த்தம். ஆனால் அந்த சமுதாயத்தோட பாசத்தை நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஆயிரம் சூழ்நிலைகள் ஆயிரம் கஷ்டங்கள் இருந்தாலும் இந்த சமுதாயம் நம்மளை விட்டு கொடுக்காது அப்படின்னு சொல்லி நான் முன்னவே தெரிஞ்சுக்கிட்டேன். அதனுடைய தாக்கம் தான் நம்ம பகுதிகளில், அதாவது thevarkulam இந்த சுற்று வட்டாரத்துல கிட்டத்தட்ட 2 லட்சம் தேவர் நம்ம இருக்கோம். அதுல காவல்துறையில வந்து அந்த தேவர் குலத்துல இப்படி எல்லாம் அநியாயம் பண்றாங்க, சப் இன்ஸ்பெக்டர் போலீஸ் வந்து ஒரு குறுநில மன்ன மாதிரி செயல்பட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி தகவல் வந்துச்சு. அது உண்மையா என்னன்னு சொல்லி விசாரணை பண்ணணும். அதாவது நாம வந்து நம்ம சமூகத்தை சேர்ந்தவங்க காக்கி சட்டை போட்டாங்கன்னு வைங்களேன், ஏற்கனவே இந்த சமுதாயம் நாட்டை காப்பாற்றணும், 4 பேருக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கக்கூடிய சமுதாயம் நம்ம சமுதாயம். நம்ம சமுதாயம் காக்கி சட்டை போட்டிருந்தாலும் ஜாதி ரீதியாக அவங்க பார்க்க மாட்டாங்க.
ஆனா பிற சமுதாயத்துல எல்லாரும் இல்லை, ஒரு சிலர் வந்து பதவிக்கு வந்ததே நான் தேவமரம் அடிக்கிறேனடா, பதவிக்கு வந்ததே நான் தேவமரம் அழிக்கிறேனடா, இப்படிலாம் வந்து வசனம் பேசுறாங்க. அதை அவங்க நிறைவேற்றியும் காட்டியிருக்காங்க. ஏன்னா சுற்று வட்டாரத்துல இன்னைக்கு வந்து இந்த கடைகள்ல தேவர்குளம் வன்னிக்குளத்துல நிப்பாட்டும் போது கடைகள்ல உள்ள பொதுமக்கள்லாம் உடையாந்து கை கொடுத்து பார்த்தா அவங்களுக்கு ஒரு சுதந்திரம் கிடைச்ச மாதிரி இருக்கு. அப்படி எந்த அளவுக்கு இவங்க வந்து இந்த டிபார்ட்மெண்ட் வந்து என் மக்களை இடைஞ்சல் பண்ணிருக்குங்கிறது நான் தெரிஞ்சுக்கிட்டேன். எத்தனையோ பேச்சுவார்த்தை என்கிட்ட நடத்ததான் செஞ்சாங்க. போராட்டத்தை நடத்தாங்க. எசுக்கி ஏன் போட்டு தேவையில்லாம விட்டு காவல்துறை பயிற்சிங்கன்னா உங்களுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கை ஏதாவது ஒரு பொய் கேஸ் இதெல்லாம் வருமே போமே, நீங்க அதை நினைக்கலாம் அப்படின்னு. அப்பதான் நான் சொன்னேன், எப்ப கேஸ் எடுக்கிறதுக்கும் வழக்கு எடுக்கிறதுக்கும் ஜெயிலுக்கு போறதுக்கும் போராடுறதுக்கு தான் நான் ஏற்கனவே நடத்துறேன். என் மக்கள் ஜெயிலுக்கு போயிடக்கூடாது, என் இளைஞர்கள் ஜெயிலுக்கு போயிடக்கூடாது. நீ படிக்க விட, நான் படிக்கணும்னு விரும்புறேன். என் மக்கள் வந்து இப்ப படிக்கணும். இப்ப வந்து மொத்த தேவமரும் நான் அதாவது நான் எல்லாரும் நம்ம சமூகத்தை ஒரு சில குறை சொல்லுவாங்க, குறை சொல்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. எல்லாருக்கும் அந்த சமுதாயத்தின் மீது கடற்கோடியில் உள்ள கன்னியாகுமரியில் உள்ள தேவமார்க்கு முதற்கொண்டு இங்க நம்ம சுத்தி உள்ள தேவமார்க்கு பிரச்சனைனா அவர் ரத்தம் கொதிக்கி அதை மாத்துக்கிறதே கிடையாது. அவ்வளவு பேர் என்ன விடக்கூடாதுங்க அப்படி டோட்டல் தமிழ்நாட்டுல இருந்து எல்லா தேவமாரும் என்ன கால் பண்ணாங்க. அவ்வளவு பேர் ஏன்னா இந்த பிரச்சனையை விடக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஏன்னா நம்ம மக்களுடைய அதாவது போராட்டம் அறிவிச்சதுக்கு அப்புறம் ஒரு தேவமாரை கூட்டுக்கொண்டு பெண் பிள்ளைகள் மத்தியில ஜட்டியோட நிப்பாட்டி வச்சு சாதி சொல்லி ஒரு சப் இன்ஸ்பெக்டர் அடிக்கிறான் அப்படின்னு நான் சொல்றேன். எஃப்ஐஆர் போடாம அந்த ஆளை அது ஸ்டேஷன் பேர்ல விட்டுருக்கிறான் வக்கீல் மூலியமா. அப்ப இதையும் நம்ம சொன்னதுக்கு அப்புறம் இல்ல ரொம்ப நல்ல பையன் அந்த எஸ்ஐ அப்படிங்காப்ல, அதாவது உயர் அதிகாரி சொல்றாரு, அந்த பையன் ரொம்ப நல்ல பையன்ல அப்படிலாம் பண்ண மாட்டாரு அப்படின்னு. அப்பதான் நான் சொன்னேன், ஐயா என் மக்களுடைய வலி உங்களுக்கு தெரியாது, எனக்கு தான் தெரியும், எங்களுக்கு தான் தெரியும், அதனால இதை விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிதான் அன்னைக்கு அந்த தேவர்குல காவல் நிலையத்தை, அதாவது ஒரு முடிவோடு தான் இப்ப நம்ம இருப்போம். ஒரே முடிவு என்னன்னா, நாம படிக்கணும்னு நினைக்கும், நிம்மதியா தொழில் பார்க்க நினைக்கும், கவர்மெண்ட் உத்தியோகத்துக்கு போகணும்னு நினைக்கும். ஆனா இன்னைக்கு கவர்மெண்ட் உத்தியோகத்துல போன யாருமே நிம்மதியா வேலை பார்க்க முடியல. இன்னைக்கு டிபார்ட்மெண்ட் இருக்க தேவையான போலீஸால வேலை பார்க்க முடியலையே, இன்னைக்கு ஒரு தாசில்தார் வேலை பார்க்க முடியல, ஒரு கலெக்டர் வேலை பார்க்க முடியல, நம்ம ஆளுக்கு எஸ்பியா இருந்தாலுமே இன்னைக்கு வேலை பார்க்க முடியலையே. அதனால பிசிஆர் சொல்லி மிரட்டி அந்த சட்டம் நமக்கு பாதுகாப்பா இல்லைங்கிறது எல்லாத்துக்கும் வந்து தெரியுது. ஏன்னா காலகாலத்துக்கு என்னன்னா அவங்க நம்ம முன்னோர்கள் வந்து ஏதோ அந்த சமுதாயத்தெல்லாம் ரொம்ப ஒடுக்கிற மாதிரி நம்மளை அழிக்கணும்னு நினைக்காங்க. அதாவது நம்ம வழிவிடலாம் இந்த இடத்துக்கு வந்துருக்க மாட்டாங்க, அதை அவங்க நினைக்க மாட்டாங்க. நம்மளை ஒரு எதிரியாவே நினைக்க, நம்ம அப்படி நினைக்கவே இல்லை. ஊர் ஊரா போய் பிற சமூக மக்களையும் நல்லபடியா நடந்துக்கோங்க, அவங்களையும் சக தமிழ் குடிகளா நினைங்க அப்படின்னு தான் நம்ம ஊர் ஊரா போய் சொல்றோம். ஆனா எங்களை பிழைக்க கூடாது, எங்களை பிழைக்க விடக்கூடாது, நாங்க முன்னுக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னா அப்ப நாங்க எதிர்த்து தான் ஆகணும், வேற வழி கிடையாது. அதனாலதான் ஏற்கனவே சொல்லி ஒண்ணு வச்சிருக்கோம்.
அப்ப இயக்கம்னு வச்சிருக்கோம்னா அதை உருப்படியா இந்த சமுதாயத்துக்கு நம்ம பிரயோஜனமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு இதுதான். அரசியல் சிந்தனை இருக்கக்கூடாது. ஆனா இந்த சமுதாயத்துக்கு ஒண்ணுன்னா அரசியல் கட்டமைப்பு ஒண்ணு தேவை. தன்னால நமக்குள்ள ஏற்படக்கூடிய ஒற்றுமையை பார்த்துட்டு யாருனாலும் இப்பவும் சொல்றேன், திமுக இருந்தாலும் அதிமுக இருந்தாலும் அமமுக இருந்தாலும் எந்த இயக்கத்துல இருந்தாலும் சாதின்னு வரும்போது எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துடணும். நீங்க வந்து ஆளாளுக்கு ஒரு போவீங்களா, அந்த சமுதாயம் நம்ம ஒன்றிணையல அப்படின்னா வருங்காலம் நமக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்து நம்மளை சுத்திக்கிட்டே வருது. உங்க எல்லாத்துக்கும் வந்து தெரியுதோ தெரியல, தினந்தோறும் எவ்வளவு தேவமார் பாதிக்கப்படுறாங்க, எத்தனை பேர் தாடியா இருக்காங்க, எத்தனை பேர் வெத்தலை, அதாவது எப்படின்னா இன்னைக்கு எண்ணற்ற விதவைகள் இருக்காங்க. இதெல்லாம் நம்ம தினந்தோறும் 1000 ஒரு ஒரு 300-400 போன் வருதுன்னா அதுல ஒரு கிட்டத்தட்ட ஒரு 300 250 போன் கிட்ட வந்து இந்த சமுதாயத்துக்கு பிரச்சனை தான் வருது. அப்போ கடைக்கோடி ஊழியர்கள் அரசு ஊழியர்கள்லாம் போன் பண்ணி எல்லாரும் வருத்தப்படுறாங்க, ஏன் எங்களால் டியூட்டி பார்க்க முடியல, வாத்தியார வந்து வந்து ஒர்க் பண்ண முடியல அப்படின்னு. அப்ப நாம என்ன, அப்ப நம்ம சமுதாயம் தான், நாம எல்லாரும் 1000 தான் நம்ம வந்து ஒரு படி எப்படி பொருளாதார ரீதியா நம்ம போயிருந்தாலுமே நம்மளை வாழ விடுறதுக்கு இங்க வந்து யாரும் வந்து தயாரா இல்லை, நம்ம வாழ்றது யாருக்கும் பிடிக்கல அப்படிங்கிற கட்டம் வந்தது. அதனால ஊர் ஊருக்கு ஒவ்வொரு ஊரும் நம்ம தான் நம்மளை பாதுகாத்து விடணும். அதுவும் இந்த இளைஞர்களுக்காக நான் இளைஞர்களுக்கு 1000 மட்டும் நான் சொல்லக்கூடியதுதான். பெரிய ஆட்கள் எல்லாருமே வயசாயிட்டு ஒரு கட்டத்துக்கு வந்துட்டாங்க. ஆனா அவங்களுக்குலாம் இப்ப கவலையா இருக்கும், இந்த சமுதாயம் ரொம்ப போகுதே அப்படி. எனக்கே நான் வயசு கம்மி, நான் பார்த்த அனுபவத்துல இந்த சமுதாயம் அழிய போகுதுன்னு நினைச்சு எனக்கு எவ்வளவு ஏதாவது நம்மளை அடிமைப்படுத்துறதுக்கு அவங்க போறாங்க. நம்ம அடிமைப்படுத்தணும், நம்ம பிள்ளைகளை வந்து மட்டம் தட்டணும், நம்ம வந்து கவர்மெண்ட் உத்தியோகத்துக்கு போகக்கூடாது, போக விடக்கூடாது, 10th வரைக்கும் படிச்சா +2 வரைக்கும் படிச்சா காலேஜ் போனா அவங்கள ஒரு கேஸை போடு, இப்படி எல்லாம் உளவியல் ரீதியா இவங்க முடக்குறாங்க அப்படிங்கிற கவலை எனக்கே இருக்கு. அப்ப எல்லா ஊர்ல உள்ள பெரியவருக்கும் இருக்கும். அதனால எல்லா ஊர் இளைஞருக்கும் நான் சொல்லக்கூடியது ஒன்னே ஒண்ணுதான், நீங்க தான் நம்ம ஊரை காப்பாற்றணும், நம்ம பெண் பிள்ளைகளை காப்பாற்றணும். பெற்ற பிள்ளைகள் எல்லாமே உங்களை நம்பிதான் அந்த ஊரை விட்டு காலேஜ் போகுது, உங்களை நம்பிதான் ஸ்கூலுக்கு போதுவோம். எப்படி இருந்தாலும் நாளைக்கு ஏதாவது ஒன்றாலும் நம்ம ஊருக்காரங்க பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்லி அவங்க உறவுக்காரங்களோட ஊருக்காரங்கன்னு சொல்லி பழகுங்க. ஏன்னா 1000 விஷயம் இருந்தாலும் அண்ணன் தம்பியா இருந்தாலும் எல்லாரும் ஒரே ஊருன்னு சொல்லி வெளியே போய் பேசும்போது அது ஒரு கட்டமைப்பு. என் சொந்தக்காரன் மச்சினா மாமன் சொல்றதை விட அந்த கோயிலாங்குளத்துக்காரன் அப்படின்னு சொல்லி அப்படி கொண்டு வாங்க. அப்படி ஒரு கட்டமைப்பா இருங்க. மிகப்பெரிய இளைஞர்கள் வந்து எந்த காரணத்தை கொண்டும் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், அது மது அருந்துவதை அந்த பழக்கம் இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமா விட்டுருங்க. இந்த மதுவால நம்மளுடைய வீரம் போயிட்டு இன்னைக்கு நம்மளால சமாளிக்க முடியாதுங்கிறது தெரிஞ்சுக்கிட்டான், நம்மளுடைய எதிரியே தெரிஞ்சுக்கிட்டான். தேவமாரெல்லாம் இன்னைக்கு வந்து இன்னைக்கு நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு காலத்துல வந்து 10 பேர் 20 பேர் சமாளிப்பான் தேவமாறு. அப்படி ஒரு பலசாலியா இருந்த தேவமாறு இன்னைக்கு யாரும் அப்படி இல்லை. ஏன்னா இந்த குடி, இந்த மதுவால நம்ம குடும்பம் அழியுது, வீடு அழியுது. பொட்டை பிள்ளைகள் ஒரு 3 பொட்டை 2 பொட்டை பிள்ளைகள் ஒரு வீட்டுல இருக்குன்னா அந்த அவங்க ஹஸ்பண்டு வேலைக்கு போயிட்டு வரும்போது 500 ரூபாய்க்கு வேலைக்கு போனவர் 200 ரூபா 300 ரூபாய்க்கு குடிச்சிட்டு வந்தாருன்னா 200 ரூபா வச்சு குடும்பத்தை காப்பாற்ற முடியாது. அப்ப இந்த பிள்ளைகள் பொட்டை பிள்ளைகள் ஒரு படிப்பு கட்டி மில் வேலைக்கு அனுப்புறாங்க. இதெல்லாம் நான் இதை எதுவும் எது சொல்றோம்னா நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். புரியுதா உங்களுக்கு? தூத்துக்குடி சிட்டிக்குள்ள இந்த மாதிரி நகரத்துக்குள்ள என்ன நடக்குது, தேவமார் வீட்டுல என்ன நடக்குது, இந்த 3 பொட்டை பிள்ளை என்ன நம்ம அப்பா ஒழுங்கா வேலைக்கு போகலையே, நம்ம அப்பா பையன் நம்ம அம்மாவை குடிச்சிட்டு வந்து அடிக்கிறாருன்னு சொல்லிட்டு மன உளைச்சல்ல படிப்பு படித்து வேலைக்கு போயிருது. அங்க நம்ம இங்க அன்பு செலுத்தல, தாயோ தாப்பனோ பொட்டை பிள்ளை மேல நம்ம அன்பு செலுத்த முடியும். அப்ப அந்த பொட்டை பிள்ளை வேலைக்கு போயிருது, எங்க போயிருது, ஒரு மில்லுக்கு கம்பெனிக்கு போயிருது. அங்க வேற எவனாவது ஒருத்தன் அன்பு செலுத்தும் போது சார் இவன் எவ்வளவு அன்பா பேசுறான்னு சொல்லி அப்படி பிள்ளைகள் வந்து மாறுது. இப்படிதான் வந்து அப்ப நம்ம பொட்டை பிள்ளைகள் மாறி போறதுக்கு காரணம் யாரு? நம்ம தானே. இப்ப நாம அன்பா நடத்தணும்ல, நம்ம குடிக்க கூடாதுல்ல. சொல்லுங்க, பெத்த தகப்பனுக்கு வந்து மானம் தான் நம்ம பெருசு. சொல்ல கோடி பணம் வச்சிருந்தாலும் தேவையான மானத்துன்னு செத்து போயிருவோம் அப்படின்னு தான் நம்ம வரலாறு இருக்கு. அப்ப இன்னைக்கு என்ன நடக்குது, இன்னைக்கு நடந்துகிட்டு என்ன பல அநியாயம் நடக்குது. இதெல்லாம் நம்ம பப்ளிக்ல பேச முடியாது. புரியுதா உங்களுக்கு? அவ்வளவு விஷயங்கள் நீங்க நடக்கு. நிறைய பெண் பிள்ளைகள் வாழ்க்கை நடுத்தூர்ல விட்டு போயிருந்தான். 6 மாசம் தான் நடுத்தூர்ல விட்டு போயிருந்தான். அப்ப இந்த மாதிரி நிலைமைகள் வரக்கூடாது. இது என்ன உங்க ஊருக்கு மட்டும் சொல்லல, நீங்க தான் அடுத்த ஊருக்கும் காப்பாற்றணும். புரியுதா உங்களுக்கு? இன்னைக்கு இந்த ஊர்ல 300 வீடு இருக்குன்னா நம்ம நம்பி 10 வீடு ஊர்ல தேவமார் இருக்காங்க. அங்கெல்லாம் நம்ம தான் காப்பாற்றணும் அவங்கள. அவங்க தேவமார் நம்ம நினைக்கணும்ல. அதனாலதான் அப்பவும் சொல்றேன் இப்பவும் சொல்றேன், எல்லாரும் கொஞ்சம் ஸ்டெடியா இருங்க, எல்லாரும் விளையாடுங்க. இளைஞர்கள் வந்து விளையாட்டு உடலை திடப்படுத்துங்க, உடற்பயிற்சி கூட அமைங்க. அப்படி ஒண்ணுனா நாம நம்ம ட்ரஸ்ட் இருந்தாலும் நாங்க வாங்கி தரோம். நல்லா விளையாட சொல்லுங்க பசங்க எல்லாம் விளையாடு. வீரம் தான் நமக்கு வந்து மிக முக்கியமானது. நம்ம குலத்தோட இது என்ன வீரம் தான். அதனால நம்ம வந்து அழகா இருக்கிறது பெருசு இல்லை, நம்ம வீரமா இருக்கணும். புரியுதா உங்களுக்கு? அது நம்ம ஊரை காப்பாற்றணும்ல. நீங்க நல்லா யோசிங்க. ஏன்னா வருங்கால கட்டத்துக்கு சொல்றேன், வர காலகட்டத்துல உடலை தடகத்தமா வைக்கணும்னா குடிக்காம வைக்காம எல்லா ஊர் இளைஞரும் மாறுங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த தூத்துக்குடி மாவட்டத்துல சமூகம் ஒரு ஊர் நம்ம கட்சியில இருக்கு. எல்லா மக்களும் நம்ம கட்சியில் இருக்காங்க. அந்த ஊருக்குள்ள இன்ன வரைக்கும் பாத்தீங்கன்னா பீடி சீரட்டு தண்ணி பாக்கு எந்த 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 அளவுக்கு கிடையாது. யாரும் அந்த ஊர்ல குடிக்க மாட்டாங்க, யாரும் பீடி அடிக்க மாட்டாங்க. அந்த ஊர் அப்படி ஒரு கட்டுக்கோப்பா ஆணும் பெண்ணும் வச்சிருக்கு. அந்த ஊருக்குள்ள நான் போகும் பார்த்துக்கோங்க, திடீர்னு அந்த சைடு போகும்போது உள்ள போகும்போது ஆம்பளை எல்லாம் வேலைக்கு போயிடுவாங்க, பெண்கள் மட்டும் தான் இருப்பாங்க. ஆனா நான் எப்பமாவது வருவேன்னு தெரிஞ்சு அவங்களே இல்லை, அதாவது ஒரு ஆர்கனைஸ் பண்ணிச்சா எப்படி இருக்கும், அப்படி பெண்களா வந்து ரோட்டில் வந்து வெடி போட அதெல்லாம் நான் பார்த்துட்டு சந்தோஷப்பட்டேன். என்னோட பிறந்த நாளுக்கு எல்லாரும் போய் கோயிலில் விளக்கு பூஜைலாம் நடத்தி அந்த மாதிரிலாம் அந்த ஊர் வந்து அப்படி இருக்கு பாருங்க. அந்த மாதிரி எல்லா ஊரும் அந்த மது கட்டுப்பாடு இதெல்லாம் நம்மளே கொண்டு வரணும். மது நம்ம கொள்ளுக்கு தான் வருதுன்னு நமக்கு தெரியுது, நம்ம வீரத்தாளிக்கு தான் வருதுன்னு தெரியல. விஷத்தை நம்ம வாங்கி குடிக்கிறதுல நீங்க நல்லா யோசிங்க. அதனால எல்லா கிராமத்தில் உள்ள இளைஞருக்கும் நான் முக்கியமாக தேவமா இருக்க போறோம். நான் சொல்லக்கூடியது அதுதான். நம்ம மது நம்ம விட்டுட்டோம்னாலே நம்ம கிங் மேக்கர் தான் ஒத்துக்கோங்க. மதுவால தான் ஒரு சில பிரச்சனைகள் வருது. அதனால இளைஞர்கள் உங்களை நம்பி தான் இந்த சமுதாயம் இருக்குன்னு சொல்லி நினைங்க. பொற்ற பிள்ளைகளை நீங்க தான் பார்க்கணும் அப்படின்னு நினைங்க. இன்னொன்று என்னன்னா, நமக்குள்ள ஒற்றுமை இல்லை அப்படின்னா, அதாவது எப்படின்னா நம்ம மட்டும் தான் தேவர், சரி நம்ம ஊர் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டாங்க. உங்க ஊருக்கு பிரச்சனை உடனே இன்னைக்கு தேவர் குலத்துல பிரச்சனை அப்படின்னா வன்னியகுலத்துக்கு பிரச்சனை உடனே தஞ்சாவூர்ல இருந்து வந்தாங்களா, தஞ்சாவூர்ல இருந்து எல்லாரும் வண்டி பிடிச்சி வந்தா பாருங்க, எல்லாரும் கன்னியாகுமரியில இருந்து வண்டி பிடிச்சி வந்தா பாருங்க. அப்ப எல்லா தேவரும் உங்களை நினைக்காமலா, சார் நம்ம ஊரு அது Tirunelveli மாவட்டத்தில் தேவர் பிரச்சனையா வந்து வாங்க போகணும்னு வராங்க பார்த்தீங்களா? அந்த காலகட்டம் வந்துட்டு அதை நான் உருவாக்கிட்டேன். நான் வந்து இத்தனை இந்த 10 வருஷத்துல நான் உருவாக்குனது அதுதான். ஒரு இப்ப பெரிய கோயில இந்த பெரிய கோயிலாங்க வந்து ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னா உங்க ஊர்ல 300 வீடு கிடையாது, கிட்டத்தட்ட 30,000 மறவர்கள் திரண்டு வருவோம் என்ன அப்படின்னு நினைங்க. அதனால என்னன்னாலும் சரி உங்களுக்கு வந்து நீங்க நல்லா படிக்கிறீங்க, பிள்ளை படிக்கிறீங்க, ஏன்னா படிப்பு தான் மிகப்பெரிய ஆயுதம். ஊருக்கு 4-5 வழக்கறிஞர் உருவாக்கணும், நம்ம வக்கீல் உருவாக்கணும். அப்ப டிபார்ட்மெண்ட் எப்படி இருக்கணும்னு தெரியும். போலீஸ் வந்து 1000 பிரச்சனையும் சரி, நம்ம ஊருக்குள்ள பக்கத்து வீட்டு பிரச்சனைனாலும் நம்ம பிரச்சனையை அப்புறம் பார்த்து விடுங்க. புரியுதா உங்களுக்கு? போலீஸ் வந்துச்சுன்னா என்னப்பா என்ன பிரச்சனை, யாரை பிடிக்க வந்திருக்கீங்க அப்படின்னு நிப்பாட்டி கேளுங்க. இல்ல இப்ப நீங்க இப்ப சரியா இருந்தா பஞ்சாயத்து தலைவர் சரியா இருப்பாரு. நீங்க எல்லாம் சரி ஆயிட்டு மக்கள் பூரா நம்ம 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 என்ன சொன்னாலும் கேட்பாங்கன்னு ஒரு கட்டத்துல ஒருத்தர் உருவாக்கி நீங்க வைக்கணுங்களா? நீங்க நல்லா யோசிங்க. நாம கட்டம் எப்போன்னு தெரியாது. இப்ப நம்ம வந்து போராட்டம் ஆர்ப்பாட்டம் சொல்லி நம்ம போற மாதிரி தான் இருக்கும். நம்ம இருக்கும்போதே எல்லாரும் நீங்க பயன்படுத்திக்கணும். நீங்க ஒற்றுமையா இருந்தீங்கன்னா உங்க ஊருக்குள்ள அந்நியன் யாரும் உள்ள நுழைய முடியாது. ஒரு டிபார்ட்மெண்ட் தான் வருது, ஒரு போலீஸ் தான் வருது, நிப்பாட்டி கேளுங்க, என்ன சார் பிரச்சனை, என்ன எதுவும் வாரண்ட் இருக்கா, எதுக்கு கூட்டு போறீங்க, என்ன நாங்க ஒப்படைக்கிறோம், என்ன விஷயம் சொல்லுங்க, யார் மகன் அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாலே அந்த ஊருக்குள்ள காவல்துறை வந்து அராஜக போக்குல ஈடுபட மாட்டாங்க. யார் மேலேயும் பொய் வழக்கு போட முடியாது. சிறையெல்லாம் போய் நம்ம பார்த்தோமே, அதை ஒரு 3 நாள் 4 நாள் இருக்க முடியாது. அதனால இளைஞர்கள் பூரா சொல்றேன், சிறைக்கு போகாத இளைஞர்கள், ஜெயில பார்க்காத இளைஞர்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு பதிவு தான், ஒரு 3 நாள் கூட நீங்க இருக்க முடியாது. புரியுதா உங்களுக்கு? சும்மா எல்லாரும் இந்த இதுல போட்டு விடுவாங்க, அது வந்து வாட்ஸ்அப்லாம் 4 போலீஸ் பின்னாடி போற மணிக்கு ஜெயிலுக்கு போறது பெருமை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஜெயிலுக்கு கட்டணும் நமக்கு தானே நம்ம சொல்லுதோம், அது நமக்கு தான். அது எப்ப தெரியுமா, வெள்ளைக்காரன் பீரியட்ல வெள்ளைக்காரனை எதிர்த்து அடிச்சா நமக்காண்டி அவன் ஜெயில் கட்டினான். 4 சுதந்திர அடையிறதுக்காண்டி நம்மளை பிடிச்சி உள்ள போட்டான். புரியுதா உங்களுக்கு? 4 சுதந்திர அடையிறதுக்கு நம்ம போராடணும். கொலை பண்ணிட்டு வெட்டிட்டு குத்திட்டு போறதுக்கு ஜெயிலு நம்ம கட்டலை. அதனால இங்க உள்ள சிறைக்கு போகாத இளைஞர்கள் தான் சொல்றேன், ஜெயிலுக்கு நீங்க 3 நாள் கூட 2 நாள் தாக்கு பிடிக்காது நீங்க உள்ள இருந்து. புரியுதா உங்களுக்கு? இதெல்லாம் நீங்க மனசுல நினைங்க. ஜெயிலுன்னு உடனே ஆகா ஜெயிலுக்கு போனா கெத்தாயிருவோம் அப்படிலாம் நினைக்காங்க. உங்க எல்லாத்துக்கும் ஜெயிலுக்கு போறதுக்கு நான் இருக்கேன். உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நான் வந்து போராடி ஜெயிலுக்கு போவேன், நீங்க யாரும் போக வேண்டாம். புரியுதா உங்களுக்கு? ஏன்னா யாராவது ஒருத்தன் அப்படி இருக்கத்தான் செய்யணும், வேற வழி கிடையாது. 24 மணி நேரம் இந்த சாதிக்கு உழைக்கணும்னு ஒருத்தன் இருக்கதான் செய்யணும். நான் என் பொண்டாட்டி பிள்ளைகளை வந்து நான் டக்குன்னு பார்க்க முடியாது. அதனால நான் எல்லாத்தையும் சொல்லுவேன், நீங்க ஆளாளுக்கு பொண்டாட்டி பிள்ளைகளை மட்டும் நிம்மதியா பாருங்கப்பா, வைங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். வெளியே சொல்லி நம்ம ரோட்டில் வந்துட்டு நம்ம மனைவியோ குழந்தையோ பக்கத்து வீட்டுல போய் அரிசியோ பருப்பை கேட்டுச்சுன்னா நம்ம வெளியே சொல்லி ரோட்டில் நின்று வேஸ்ட். அப்படி கட்சி பாடி பார்க்கக்கூடாதுன்னு தான் நான் எல்லாத்தையுமே சொல்லியிருக்கேன். புரியுதா உங்களுக்கு? அதனால இது எல்லாம் நான் உங்களுக்கு வந்து நீங்க உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்ப நீங்க என்னென்ன பாதிப்புல இருக்கீங்கன்னு உங்களுக்கு இப்ப வெளியே தேவைன்னு சொல்ல முடியுதா?
நான் இதை 10 வருஷம் முன்னாடி சொன்னேன். எப்பா தேவமாரு, இன்னும் 10 வருஷம் கழிச்சு நீங்க தேவமாரு கூட சொல்ல முடியாது, தான் பிறந்த சாதியை வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு உங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து வரும்னு சொன்னேன். இன்னைக்கு வந்துட்டு இன்னைக்கு எதுலையுமே நம்ம நிம்மதியா இருக்க முடியல. நம்மகிட்ட வேணும்னே வம்பிழுத்து நம்ம எப்படியாவது இவங்களை ஜெயிலுக்கு அனுப்பிட்டு இது அப்படி ஒரு கண்டிஷன் தான் இருக்காங்க. அதனால இளைஞர்கள் கோவப்படாதீங்க. படிச்சாதான் அன்னைக்கும் சொல்றது நீங்க சொல்லுதான், அறுவா எடுத்து இந்த சாதியை காப்பாற்ற முடியாது. அதிகாரியான மட்டும்தான் இந்த சாதியை காப்பாற்ற முடியும். அதனால எல்லாரும் படிக்க பாருங்க. உயர் பெரியவர்கள் பேச்ச எல்லாரும் கேளுங்க. பெண் பிள்ளைகளை மதிங்க. புரியுதா உங்களுக்கு? பிள்ளைகளை எப்பவுமே நான் கவனமா பார்க்கணும். நாடக காதல்னு சொல்லி இப்போ பிள்ளை நம்ம பிள்ளைகளை பூரா ஏமாத்திட்டு இருக்காங்க. தேவமாருன்னு சொல்லி தான் பேசுவோம் ஃபோனில். புரியுதா உங்களுக்கு? இதெல்லாம் நம்ம டக்குன்னு கோவப்படாம பிள்ளைகளை கூப்பிட்டு பேசியமா அந்த மாதிரி சூழ்நிலை அப்படின்னு சொல்லணும். யாரும் டென்ஷன் ஆகக்கூடாது. பழைய பழைய இடத்துலலாம் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும். அப்படிலாம் இனிமே நமக்குள்ள நடக்கக்கூடாது. எல்லாரும் நீங்க ஒற்றுமையா இருங்க. இந்த தேவர் குலத்துல நடந்த இந்த பிரச்சனையை சும்மா விட மட்டும் மாட்டேன். டெல்லியில நம்ம பிற்படுத்தப்பட்ட ஆணையத்தை கொண்டு போய் இந்த அதிகாரிகள் சஸ்பெண்ட் செய்யும் வரைக்கும் அவங்களுக்கு எதிராக போராட்டம் நடக்கும். எந்த காரணத்தை கொண்டும் தப்பு பண்ணாம காவல்துறையை கண்டு யாரும் பயப்படாதீங்க. யாருக்கு யாரும் அடிமை முடியாது. நம்ம காசு, நம்ம நீங்க சோப்பு வாங்குறீங்களா, ஷாம்பு வாங்குறீங்களா, நம்ம போய் வந்து நகை வாங்குறோமா, அரிசி வாங்குறோமா, அந்த வரி அந்த இடத்துல அந்த காசு தான் போலீஸ் சம்பளம். அப்ப சம்பளம் யார் கொடுக்கா? நம்ம தான் கொடுத்தோம். அப்ப நம்ம தான் முதலாளி. அதனால பயப்படக்கூடாது. என்னப்பா என்ன பிரச்சனை? வாரண்ட் இல்லாம ஒரு மனுஷனை யாரும் அரெஸ்ட் பண்ண முடியாது. புரியுதா உங்களுக்கு? வாரண்ட் இல்லாம அரெஸ்ட் பண்ணவே முடியாது. அதனால யாரையும் விட்டு கொடுத்துறாங்க. உங்களுக்குள்ள 1000 பகம் இருந்தாலும் பிடிச்சுக்கோங்க. என்னையா பிரச்சனை அப்படின்னா அப்படியாவது உங்களுக்கு பகை சேர்ந்துடும். உங்களுக்கு பகை வந்து தீர்ந்து போயிடும். உள்ளூர்ல உங்களுக்கு 1000 உங்களுக்குள்ள ஏதோ பிரச்சனை இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ஒரு ஆபத்துல போய் நிற்கும் போது சே பரவாயில்லையப்பா, நம்ம இனத்தான் நம்ம 1000 தான் இருந்தாலும் நம்ம ஊர் தான் நம்ம விடலையே, நம்ம சொத்தா நம்ம விடலையேன்னு சொல்லி அதுக்கப்புறம் செம்மத்துக்கு நம்ம சண்டை போட மாட்டாங்க. புரியுதா உங்களுக்கு? அதனால நிரந்தர பகை நமக்குள்ள வேண்டாம். நம்ம எல்லாரும் வாழ போறது கொஞ்ச நாள் நம்ம சந்ததிகளையாவது மிகப்பெரிய லெவல்ல இந்த பிள்ளைகளுக்காண்டி தான் இப்ப நம்ம போராடுவோம். நம்ம தான் வந்துட்டோமே, நம்ம ஒரு கடத்துக்கு வந்துட்டோம், நம்மள ஒண்ணும் பண்ண முடியாது. நம்ம பிள்ளைகள் அடிமைப்பட்ட கூட பிள்ளைகள் நல்லா இருக்கணும், பிள்ளைகள் படிக்கணும், பெண் பிள்ளைகள் பாதுகாக்கணுங்காட்டி எல்லாரும் ஊர்ல எல்லாம் ஒற்றுமையா இருங்க. எந்த நேரம் நீங்க எப்போ ஃபோன் பண்ணாலும் சரி, நான் உங்களுக்கு வந்து நல்லதுக்கு வர்றது கூட லேட் பண்ணுவேன். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இல்லைங்களே, நான் எங்க இருந்தாலும் வந்துடுவேன். என்ன நான் கவலைப்படாதீங்க. டோட்டல் தமிழ்நாட்டில் 20 மாவட்டத்துல இயக்கத்தை ஸ்ட்ராங் பண்ணி வச்சிருக்கேன். புரியுதா உங்களுக்கு? உங்களுக்கு ஒரு பிரச்சனை 20 மாவட்ட தேவை வந்து நிற்பாங்க. அதை மாற்றிட்டு இருக்கு. அதனால யாரும் நீங்க கவலைப்பட வேண்டாம். இன்னைக்கு வந்து எதிர்பார்ப்பு நீங்க எதிர்பார்க்கவே இல்லை இங்க வருவோம் அப்படின்னு. ஆனா நீங்க எல்லாரும் என் மேல வச்ச பாசத்துல எல்லாரும் சாதிக்காது விளங்காம போறியடா அப்படின்னா நீ அப்படித்தான் சொல்லுவோம். முதல்ல வரும்போது நீ விளங்காம போறமா, நான் விலை போடல வைங்களேன், நீ வந்து நீ வந்து ஓடி இருந்துவோமா, திருவோடி ஏந்தி போறோமா. புரியுதா உங்களுக்கு? நான் அப்பெல்லாம் அப்படியாடா அப்படியாடான்னு சொல்லிட்டே வந்தேன். என்னைக்கு ஒரு தேவை அது வந்து நமக்கு ஒரு ஒரு கல்யாணத்துக்கு போகிறோம், ஒரு மேரேஜ் போகிறோம்னா இன்னைக்கு இப்போ நான் மொய் வச்சிருப்பேன், ஒரு 1000 ரூபா வச்சிருப்பேன், புரியுதா உங்களுக்கு? ஆனால் அந்த கல்யாண வீட்டில் எனக்கு எவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க? 25,000 30,000 செலவு பண்ணுறாங்க. ஒரு மாலை போட்டு மரியாதை கொடுத்து வெடி போட்டு இவ்வளோ செய்தாங்கல்ல. பெத்த தாய்க்கு என்னாட்டு வாக்கு அடிப்பானா? நல்லா யோசிங்க. பெத்த தாய் பிறந்த நாளுக்கு யாராவது வந்து மாலை போட்டாலும் போட மாட்டாங்க, எனக்கு போடுவாங்க. பெத்த தகப்பனுக்கு இப்போ வந்து வால்பூஸ் அடிக்க மாட்டாங்க பிறந்த நாளுக்கு. ஒரு நாள் பிறந்த நாள் ஹாப்பி பர்த்டே சொல்ல மாட்டான். ஆனா அவன் அண்ணனுக்கு பிறந்த நாள் அப்படின்னு சொல்லி எப்ப நம்ம என்ன, அவன் தாய் தப்பனோட அப்ப என் மேல பாசம் வச்சிருக்கான்ல, அப்ப நான் அவனை தாய் தப்பனோட பார்க்கணும் பத்தியா, அதுக்குதான் பார்த்துட்டு இருக்கேன். அதனால உங்க எல்லாரும் பிள்ளைகளையும் நான் நல்லபடியா பார்த்துட்டு இருக்கேன். அதுல நீங்க மாற்றுக்கிறதே இல்லை. நீங்க எல்லாரும் எனக்கு தேவை, எனக்கு செய்யற கூலி நீங்க ஒற்றுமையா இருக்கணும். உங்களுக்குள்ள ஒரு சண்டை இருந்தா நமக்கு அசிங்கமா போயிடும். அவங்களுக்குள்ள சண்டை போட்டு கிடக்காங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டம் போயிடும், எதிரி உள்ள வந்துருவான். இனி வருங்காலம் மிகவும் விழிப்போடு இருக்கணும். அதனால எல்லாரும் ஒற்றுமையோடு இருங்க, ஒற்றுமையோடு இருங்கன்னு சொல்லி எங்க ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கர் ஆசி உங்களுக்கு என்னென்னைக்கு இருக்கும். அவருடைய ஆசையில தான் நம்ம எல்லாரும் வந்து இயங்கிக்கிட்டு இருக்கோம். அதனால நம்ம பிள்ளைகளுக்கு பூரா வரலாறு சொல்லிக் கொடுங்க. வேலுநாச்சியார் யாரு, மருது பாண்டியனா யாரு, என்ன ஏதுன்னு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்து பிள்ளைகளை வாங்க. என்ன
அரசியல் பழகும், அரசியலும் பழகும்.
அரசியலும் பண்ணணும், அரசியலும் கண்டிப்பாக பண்ணணும். அரசியல் அதிகாரம் இருந்தால் மட்டும்தான் நம்ம அடுத்த நகர்வு பண்ணி. இன்னொன்று என்னன்னா, ஒற்றுமையை தவிர வேற எந்த பவர் இல்லை. அரசியல் பொருளை தூக்கி தூர விட்டுடலாம். அதாவது எப்படின்னா, ஒரு வார்த்தை, எப்ப எலெக்ஷனுக்கு இந்த எலெக்ஷன்ல யாரும் ஓட்டு போடக்கூடாது, எலெக்ஷன் நாங்கள் புறக்கணிக்கணும்னு நம்ம சொல்லி தென் மாவட்ட தமிழ் கூட கேட்டாங்கன்னா என்ன ஆகும்? அதுதான் எப்பவுமே சொல்லுவாங்க, ஒற்றுமை. நீங்க ஒற்றுமை மட்டும் இருந்து வந்துட்டீங்கன்னா நம்ம என்னதான் ஜெயிக்கலாம். அதனால ஒற்றுமை ஃபர்ஸ்ட் ஒற்றுமை அடையும். அதை மாற்றி நம்ம ஒற்றுமை அடைஞ்சாலே எதிரி பயப்படுவான் உங்களுக்கு. அதனால எல்லாரும் நல்லபடியா இன்னும் உங்களுடைய வரவேற்பு என்னை மேலும் என்னை வந்து வலு ஏற்றிக்கிட்டே தான் இருக்கும். உங்களுடைய பழக்க வழக்கங்கள், உங்களுடைய நட்பு கிடைச்சதுல, என் சொந்த பந்தங்களை பார்த்ததுல மேலும் மேலும் எனக்கு ஏன்னா வரும்போது டயர்டாக தான் வந்தேன், டயர்டாகவே தான் வந்தேன். யாரும் மருத்துவ கூடாதுன்னு சொல்லிட்டு தான் வந்தேன். டயர்டா உங்களெல்லாம் பார்த்த உடனே எனக்கு மீண்டும் உற்சாகம் ஆயிட்டு. எனக்கு டானிக்கே ஆர்லிஸே இதுதான். நம்ம சமுதாயம் எல்லாரும் சந்தோஷமா ஒற்றுமையா இருந்தீங்கனால ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. மேல Kovilankulam மக்களுக்கு நம்ம சொல்லக்கூடியது என்னன்னா, இன்னைக்கு நம்ம ஐயாவுடைய வந்து திருவுருவ சிலை வந்து ஒரு மண்ணுல வந்து அழகா செஞ்சு வச்சு நீங்கள்லாம் வழிபட்டு இருக்கீங்க. இந்த சிலையை வந்து கண்டிப்பான முறையில நமது PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக ஊர் மக்களுடைய துணையோடும் இந்த சமுதாயத்தோட துணையோடும் எங்க ஐயா முத்துராமலிங்கத்தோட ஆசையோடும் மிகப்பெரிய ஒரு வெண்கல சிலையா மாறும். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதற்கான நடவடிக்கைகளை நம்ம கொஞ்சம் கொஞ்சமா தொடங்கி அதுலயும் ஜெயிப்போம். நன்றி. அதனால கண்டிப்பான முறையில இதே இடத்துல சிலை வைக்க வேண்டும் சொல்லி எல்லாரும் வந்து ஆசைப்படுறாங்க. ஏன்னா ஊர் ஊருக்கு தேவர் சிலை இருந்தா மட்டும்தான் நம்ம பிள்ளைகள் எல்லாம் ஐயாவை பார்த்து ஒவ்வொரு தேவர் ஜெயந்திக்கும் நம்ம யாருங்கிறது வரும், அந்த வரலாறு தெரியும். அதனால கண்டிப்பான முறையில கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தேவர் சிலை இல்லாத ஊரில் தேவமார் குடியிருக்க கூடாதுன்னு நான் சொல்றேன். அதனால அனைத்து ஊர்லயும் நம்ம சிலை வச்சிருவோம். நன்றியா.
அதான்.